அப்பா இந்த வேளையிலே கர்த்தாவே அப்பா பாஸ்டரும் பாஸ்டரோட கூடவே இருந்து உபவாசம் எடுத்து தேவனுடைய தரிசனத்துக்காய் ஆண்டவர் தேவனுடைய ராஜ்யத்துக்காய் ஒரு எழுப்புதலுக்காய் செய்கிற அந்த உபவாச ஜெபத்தை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உபவாச நாட்களிலே கர்த்தருடைய வல்லமை இறங்கத்தக்கதாக அப்பா அந்த தரிசனங்களும் சொப்பனங்களையும் கர்த்தர் வெளிப்படுத்தி தேவனுடைய சித்தம் என்னதென்று அறியத்தக்கதாக உதவி செய்யுங்க. தடைகளை நீக்கு போட கர்த்தர் வல்லமையை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் இந்த ஊழியத்துக்கு விரோதமா தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாய் தடையா நிற்கிற சகல காரியங்களுடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எழுப்புதலை காணக்கூடாதபடி இருக்கிற தேசங்களில் எழுப்புதலை காண இந்த நாட்களில் அதற்காக நாங்கள் பாரப்பட்டு ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படியாய் தகப்பனை ஆசீர்வதிக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம், பலப்படுத்த போற கிருபைக்காய் கூட ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலே ஒவ்வொரு சபைகளுக்காய் கூட நாங்கள் வருகிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு சபைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சபைகளிலே கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட முடியாதபடிக்கு தேவனுடைய ராஜ்யத்தை தேட முடியாதபடிக்கு எல்லா தடைகளையும் கொண்டு வருகிற எல்லா தடைகளின் ஆவியினால் இயேசுவின் நாமத்தினால் முறியடிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவரும் ஆண்டவரே கர்த்தருக்கு சீஷனாக எழும்பத்தக்கதாக ஒரு சீஷன் இன்னொரு சீஷனை உருவாக்கத்தக்கதாக கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உமக்கு சித்தமுள்ள ஒரு பாத்திரமா எங்களை வரைந்து அதை பயன்படுத்தும்படியா எங்களை நாடு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே கர்த்தாவே தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கான பலத்தை எங்களுக்கு தாங்க அப்பா தகப்பனே, உம்முடைய ஆவியினால் எங்களை அபிஷேகப்படுத்தி நடத்துங்கன்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம். அப்படியாய் ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கிற சின்ன ஊழியமா இருந்தாலும் நாங்கள் உண்மை முத்தமுள்ளவர்களாய் செய்யத்தக்கதான கிருபையை தாங்கன்னு சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி பரிசுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழாதபடிக்கு நாள்தோறும் பரிசுத்தத்தில் நாங்கள் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் நாங்கள் ஆண்டவரை கேட்ட செய்தியை போல ஆண்டவரை நாங்கள் உம்மோடு இணைந்திருக்க கர்த்தாவை நாங்கள் உண்மையிலே நிலைத்திருக்க உடைய வார்த்தையில நிலைத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே உலக காரியங்களை விட்டுட்டு என் தேவனை பின்னாடி என் தேவனுடைய ராஜ்யங்களை கட்ட அதற்கான காரியங்களை செய்ய கர்த்தருடைய ஆவியான உதவி செய்யும்படி நேற்று இன்றும் மாறாத நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபம் கேட்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென்.
ஆமென், ஆமென். விண்ணப்பத்தை கேட்டவரே, பதில் கொடுத்தவரே, பெரிய காரியங்களை செய்தவரே, அப்பா உங்களை நன்றியோடு
ஓகே, சரி. எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை காண உதவி செய்தீங்க. இந்த நாளிலும் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளையிலும் ஆண்டவரே நீங்கள் அழைத்து வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு நோக்கத்தோடு நீங்கள் அழைத்து இணைத்து தெரிந்து கொண்டமைக்காய் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உங்களுடைய வார்த்தையின்படி நாங்கள் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் எங்களை தெரிந்து கொண்டு தேசங்களை அசைப்பதற்கு தெரிந்து கொண்ட இந்த பாத்திரங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பாத்திரங்களையும் உங்களுக்கு ஏற்ற ஆண்டவரே பாத்திரங்களாக ஆண்டவரே நீங்கள் வணைந்து உங்களுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும், எந்த நிலையிலும் எப்படியும் எப்பொழுதும் மனரமியமாய் இருக்க கற்றுக்கொண்டு சொல்லி உங்களுக்காக வைராக்கியமுள்ள வாழ்க்கை வாழ அப்பா ஒவ்வொருவரையும் நீங்கள் பலப்படுத்தி வழி நடத்தி நிலைநிறுத்தி காத்துக்கொள்ளும்படி எல்லா கனத்தையும் மகிமையும் துதியையும் ஆண்டவரே உங்களுக்கே செலுத்தி என் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே.
நாங்கள் யாவரும் ஒருமனப்பட்டவர்களாக முழு உள்ளத்தோடு சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே கர்த்தர் நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரையே
கர்த்தர் செய்த உபகாரங்களை மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
Amen. Hallelujah.
Amen.
God bless you all. Bye.